71-வது பிறந்த நாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புரட்சித்தாய் சின்னம்மா விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக
பிறகு இந்த விழா முதன்மை தலைவராக எங்கள் உசிலம்பட்டியின் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள் இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்து இந்த விழாவை
வருக வருக என வரவேற்கின்றோம்.
58 கால்வாய்க்கு வைகை டேம்ல இருந்து தண்ணீர் திறந்து விடணும். அதனால அந்த 58 கால்வாய் தண்ணி வந்தா தான் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு குடிதண்ணிக்கு ஆதாரமாக இருக்கும்ன்றதுக்காக ஒரு வார காலமா சென்னையில தான் இருந்தேன். ஒரு கடந்த வாரம் சொன்னதுனால நான் அந்த பணிகளை வந்து அவசர அவசரமாக முடிச்சுட்டு இன்னைக்கு நேரம் இங்கே வந்துட்டேன். அப்பயும் நான் மாவட்ட கவுன்சிலர் இருந்தேன். இருந்த பொழுது எனக்கு அங்கே கிடைக்குமே கொஞ்சம் கடுமையாக போராட வேண்டி இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு ஜாம்பவான்கள். ஆனால் சம்பத்தானி சொன்ன மாதிரி அவரை கல்வி தந்தை PK Mookkaiya அவர் தொடர்ந்து 5 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்த தொகுதி. ஏழை பொன்னாளன் PN Vallarasu அவர்கள் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அந்த ஜாம்பவான்களா இருந்த அந்த தொகுதியில, அதிலும் உசிலம்பட்டி என்றால் கள்ளர் சமுதாயத்தின் அந்த ஒரு தலைமை, உசிலம்பட்டி வந்து கள்ள நாடுகளின் தலைமை. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்து அங்க போறோமே, இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள நுழைஞ்சு போறேன். கடுமையான போட்டி. அந்த போட்டிகளுக்குள்ளேயே எனக்கு வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றி பெற்று நான் வந்தது காரணமே, முதல்ல வந்து மாவட்ட கவுன்சிலர் வந்து 50,000 வாக்கு கான்ஸ்டியூஷன். அதுல முதல் வந்து மாவட்ட கவுன்சிலர் இருக்கும்போது ஒரு 8,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சேன். ரெண்டாவது தடவை மாவட்ட கவுன்சிலர் இருக்கும்போது 15,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சேன். அது காரணம் என்னன்னா, நம்ம அன்பு சோரை தாரி சொன்ன மாதிரி நான் சதா மக்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு நேரம் கூட நான் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். இப்பொழுது அப்படித்தான். எனக்கு கிடைத்திருக்க வாய்ப்பை நான் முழுமையாக பயன்படுத்தி என் சக்திக்கு மீறி நான் அந்த தொகுதியில வந்து நான் பயணித்துட்டு இருக்கேன். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட நடக்கும் என்று இந்த முருகனை வேண்டிக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு தொப்புள்குடி உறவுகளை, சின்னம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அத்தனை தருதலையிலும் விரைவில் வந்து சின்னம்மா காலில் விழுவார்கள். கண்டிப்பாக சின்னம்மா காலில் விழுவார்கள். அது விரைவில் இல்லை, வெகு தூரத்திலும் இல்லை, விரைவில் நடக்கும் என்று நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, பழமொழி கூட இருக்கு, தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற அந்த இலக்கணத்திற்கேற்ப புரட்சித்தாய் சின்னம்மா மீண்டும் இன்று அத்தனை இந்த இயக்கத்தை அத்தனை பேரையும் ஒன்று கூடிய பிரிந்து இருக்கின்ற அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து விரைவில் அவர் ஒரு ஆளுமை சக்தியாக வருவார்கள் என்று முருகனை இந்த முருகன் பூமியிலிருந்து உங்கள் ஆசியோடு சின்னம்மா அவர்கள் பல நூறாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டுகள் நீடூடி வாழ வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருடைய நல்ல ஆசையோடு நானும் நின்று சேர்ந்து வாழ்த்தி எனக்கு வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த கிராமத்தில் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்காக நலத்திட்ட உதவி வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்கு, அவரோட சார்ந்த அத்தனை அவரோடு சேர்ந்து இந்த பணிகளை செய்வதற்கு, இதெல்லாம் ஒரு பணி, ஒரு பணியை வந்து எடுத்து செய்யணும்னா அதற்கு தனி திறமை வேணும். அப்படிப்பட்ட அந்த திறமையோடு அவரோடு அவருக்கு துணையாக இருக்கின்ற அத்தனை பேர்களையும் ஒரு வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
இப்போ எத்தனாம் தேதி உங்களுக்கு வேணும்?
இங்கிட்டு வாங்க, வெளிச்சு மறைங்க.
கண்ணானே ஒன்று நீங்கள் உள்ள ஆ.
ஆ.
சின்னம்மா விருது இப்பொழுது அனைவராலும் வழங்கப்படுகிறது. சின்னம்மா விருது தற்பொழுது அவருக்கும் வழங்கப்படுகிறது.
அண்ணே அண்ணே அண்ணே.
யாரும் தெரியுதாவே? போட்டா பாரு கிழவி, போட்டா பாரு.
ஆமாம்.